Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்னா N I T திருச்சியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ மார்க்ஸ் வேணும் அப்படிங்கிறதா இந்த தம்ப்நெயில். ஸோ இந்த வீடியோவை அதுக்கு தோசரம் தான் நம்ம ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி JEE mains registrations வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி தப்பும் தவறும் இல்லாமல் JEE mains registrations பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி செவன் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட். சரி, இந்த JEE mains registrations பண்ணி நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம். இந்த JEE mains exam எழுதி முடித்த பிறகு நமக்கு வந்து எஸ்பெஷலி எந்தெந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா என்ஐடிஸ், ட்ரிபிள் ஐடிஸ், ஜிஎஃப்டியில் ஜேஇ மெயின்ஸை வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். சரி, நம்ம எஸ்பெஷலி நம்ம தம்ப்நெயிலில் N I T திருச்சியில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ மார்க்ஸ் வேணும் அப்படிங்கிறத தன்னை தம்ப்நெயில் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து நம்ம பர்டிகுலராக என்ஐடிஸை மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஜேஇ மெயின்ஸை வந்து நம்ம என்ஐடியில் நம்ம ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ மொத்தம் நம்ம இந்தியாவில் எத்தனை என்ஐடிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு என்ஐடிஸ் இருக்குது. இந்த என்ஐடிஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா especially home state quota, other state quota அப்படின்னு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. மற்றபடிக்கு ஐஐடிஸ்லையோ ட்ரிபிள் ஐடிஸ்லையோ ஜிஎஃப்டிலையோ இந்த மாதிரி கோட்டாஸ் எதுவும் கிடையாது. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது எஸ்பெஷலி என்ஐடியில் ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும் home state quota, other state கோட்டான்னு ரெண்டு பிரிச்சிருக்காங்க. இந்த ஹோம் ஸ்டேட் கோட்டாவில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அதர் ஸ்டேட்ஸ் கோட்டாவில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல தெளிவு பண்ணிக்கலாம். இப்போ ஹோம் ஸ்டேட் கோட்டாவில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் டுவெல்த்து எந்த ஸ்டேட்ஸில் எழுதுறீங்களோ அதுதான் உங்களோட ஹோம் ஸ்டேட். அதாவது நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் டுவெல்த் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட், தமிழ்நாடு தான் ஹோம் ஸ்டேட். இல்லை நான் வந்து ஹாஸ்டலில் படிக்கிறேன், பெங்களூரில் எக்ஸாம் எழுத போகிறேன், ஆந்திராவில் எக்ஸாம் எழுத போகிறேன் டுவெல்த் எக்ஸாம் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்டேட்ஸில் எக்ஸாம் எழுதுறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட். அந்த ஹோம் ஸ்டேட்டில் தான் உங்களுக்கு எஸ்பெஷலி உங்களுக்கு ஹோம் ஸ்டேட் கோட்டா வரும். இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் டுவெல்த் எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா தமிழ்நாடு ஹோம் ஸ்டேட், N I T திருச்சியில் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட் கோட்டா வரும். அதே மாதிரி நீங்கள் பெங்களூரில் நீங்கள் டுவெல்த் எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா உங்களுக்கு கர்நாடகா தான் ஹோம் ஸ்டேட், அந்த கர்நாடகாவில் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட் கோட்டா வரும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஆந்திரா எழுதிருக்கீங்கன்னா ஆந்திரா தான் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட், அந்த ஆந்திரா கோட்டாவில் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட் கோட்டா வரும். சரி, ஹோம் ஸ்டேட் கோட்டா எவ்வளோ பர்சன்டேஜ், அதர் ஸ்டேட்ஸ் கோட்டா எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்டேட் கோட்டாவில் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அதர் ஸ்டேட்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட். இந்த ஹோம் ஸ்டேட்டில் டுவெல்த் எக்ஸாம் எங்கே எழுதியிருக்காங்களோ அது ஹோம் ஸ்டேட், அந்த ஹோம் ஸ்டேட்டில் இருக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த சீட்ஸ் வந்து கொடுப்பாங்க. Other state fifty percent quota இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த அதர் ஸ்டேட்ஸில் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாணவர்களும் இந்த அதர் ஸ்டேட்ஸில் போட்டி போய் போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் N I T திருச்சியில் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஒரு அறுபது சீட் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். அந்த அறுபது சீட்டில் முப்பது சீட் வந்து ஹோம் ஸ்டேட் கொடுப்பாங்க, இன்னும் முப்பது சீட்ஸ் வந்து உங்களுக்கு அதர் ஸ்டேட் கேண்டிடேட்ஸ்க்கு கொடுப்பாங்க. இதுதான் வந்து ஹோம் ஸ்டேட்டுக்கும் அதர் ஸ்டேட்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். சரிங்களா? இது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து நான் எஸ்பெஷலி டுவெல்த்து வந்து நான் தமிழ்நாட்டில் தான் எழுதுகிறேன், அதனால எனக்கு N I T Trichy home state இருக்கும். சரி, இந்த N I T திருச்சியில் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வேணும் அப்படிங்கிறது அடுத்த கொஷினாக இருக்கும். இப்போது எஸ்பெஷலி நம்மளுக்கு வந்து எவ்வளோ மார்க்ஸ் வரும் அப்படிங்கிறது என்டிஏ வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் JEE mains exam எழுதுவீங்க. மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி முடித்த பிறகு உங்களுக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட் வரும். ரெஸ்பான்ஸ் ஷீட்னா என்ன அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு உங்களோட ஆன்சர் ஷீட் வருது, அதுதான் ரெஸ்பான்ஸ் ஷீட்டு. அந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்டுக்கு உங்களுக்கு வந்து என்ன ஆன்சர் எழுதிருக்கீங்கிறது என்டிஏ வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரிஜினல் ஆன்சர் கீயும் கொடுப்பாங்க. அந்த ஆன்சர் கீயும் உங்களோட ரெஸ்பான்ஸ் ஷீட்டையும் எடுத்து நீங்கள் வந்து எவ்வளோ மார்க்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கு டைம் தருவாங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபைனலாக உங்களுக்கு பர்சன்டைல் தருவாங்க. பர்சன்டைலுக்கு அடுத்து உங்களுக்கு ரேங்கிங் தான் தருவாங்க. சரிங்களா? இந்த பர்சன்டேஜ்க்கு அப்புறம் J E E main session one exam எழுதி முடிச்ச வாட்டி முதல்ல பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து செஷன் டூக்கு நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செஷன் டூவும் எக்ஸாம் எழுதலாம். இந்த ரெண்டு செஷன்ஸ்லேயும் எதில் ஹையஸ்ட் மார்க்கோ அந்த ஹையஸ்ட்டுக்கு மார்க் ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி அந்த பர்சன்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ரேங்கிங் கொடுப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஒவ்வொரு வருஷமுமே என்டிஏ வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கு. ஸோ இங்கே ஜான் செஷன்ஸில் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் வரும், அதே மாதிரி ஏப்ரல் செஷன்ஸில் ஒரு பர்சன்டேஜ் வரும். இந்த ரெண்டு பர்சன்டேஜில் உங்களுக்கு எது ஹையஸ்ட் பர்சன்டேஜோ அந்த பர்சன்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரேங்க் அலோகேட் பண்ணி அந்த ரேங்க்கில் உங்களுக்கு ஜென்ரல் ரேங்க் என்ன, உங்களோட கேட்டகரி ரேங்க் என்னங்கிறத பிரித்து போட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரேங்கிங் கொடுத்து நீங்கள் கவுன்சிலிங் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. சரி, நாம ஒரு தம்ப்நெயில் கொடுத்திருந்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ மார்க்ஸ் இருந்தால் எனக்கு என்ஐடி திருச்சியில் சீட்ஸ் கிடைக்கும். இதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேருக்கு நம்ம கவுன்சிலிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய கவுன்சிலிங் பண்ணி கொடுத்ததுல அவங்களோட பர்சன்டேஜ்க்கு உங்களுக்கு அவங்களோட ரேங்கிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு சீட்ஸ் வாங்கி கொடுத்துருக்கோம். அப்படின்னு பார்க்கும்போது அந்த பர்சன்டேஜ் வச்சு என்னால் ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ண முடியுமே ஒழிய ரேங்க் மார்க் வந்து இந்த அப்ராக்சிமேட் மார்க் இருக்குது அப்படின்னா நம்மளால் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்க முடியும். அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல பர்சன்டேஜ் எவ்வளோ வருது அப்படிங்கிறது என்ஐடி திருச்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தால் நம்மளால சீட்ஸ் வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இப்போ லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த வருஷம் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தால் நமக்கு வந்து ஈஸியாக என்ஐடி திருச்சியில் சீட்ஸ் வாங்கலாம் அப்படின்னா லாஸ்ட் இயர் எவ்வளோ எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரி அதாவது ஓப்பன் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு எபோவ் இருந்ததுன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நல்லாவே இருக்குது என்ஐடி திருச்சியில். அதே மாதிரி இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நைன்டி த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதுக்கு எபோவ் இருந்தீங்கன்னா என்ஐடி திருச்சியில் பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஸோ இது எல்லாமே மினிமம் பர்சன்டேஜ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஓபிசி என்சிஎல்னா நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து அதுக்கு எபோவ் இருந்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதே மாதிரி எஸ்சி கேண்டிடேட்ஸாக இருக்கீங்கன்னா நைன்டி ஃபோர் பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதே மாதிரி எஸ்டி கேண்டிடேட்ஸாக இருந்தால் நியர்லி வந்து எயிட்டி எயிட் இல்லைன்னா எயிட்டி நைன் அந்த பர்சன்டேஜ் இருந்தால் பாசிபிலிட்டிஸ் உண்டு. சரிங்களா? இந்த பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி வந்து கணிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸை பொறுத்தும் எவ்வளோ பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க அந்த ஒரு பர்டிகுலர் ஷிஃப்ட்டில் பொறுத்தும் உங்களுக்கு பர்சன்டேஜ் வேரி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜேஇ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பத்து ஷிஃப்ட் எக்ஸாம் எழுதுவாங்க, அஞ்சு நாட்கள் எக்ஸாம் எழுதுவாங்க. காலையில் ஒரு ஷிஃப்ட், ஈவினிங் ஒரு ஷிஃப்ட் எழுதுவாங்க.
இதில் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயுமே உங்களுக்கு ஒரு லட்சம் மாணவர்கள் எழுதுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு லட்சம் மாணவர்களோட கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் எப்படி இருந்தது, எவ்வளோ பேர் ஹையஸ்ட் மார்க் எடுக்கிறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ் அமையும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இப்போ வந்து அஞ்சு ஷிஃப்ட்டை மட்டும் எடுத்துக்குவோம். இந்த கேண்டிடேட் வந்து மார்க் வந்து கொஷின் பேப்பரோட கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்ததுல மார்க் நல்ல மார்க் வாங்கிட்டாங்க. இந்த ஷிஃப்ட்டில் வந்து கொஷின் பேப்பர் டிஃபிகல்ட்டாக இருந்தது, இதில் வந்து மார்க்ஸ் குறைவாக வாங்கியிருக்காங்க. அப்போ இதில் பர்சன்டேஜ் குறையுமானா அப்படி கிடையாது. இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் செவன்ட்டி கட் ஆஃப் இருக்குது, ஒன் செவன்ட்டி மார்க்ஸ் எடுத்திருக்காங்கன்னா இங்கே நைன்டி நைன் பர்சன்டேஜ் வரலாம். இங்கே வந்து உங்களுக்கு நியர்லி கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் ஃபார்ட்டி மார்க்ஸ் எடுத்தாவே நைன்டி நைன் பர்சன்டேஜ் வரலாம். ஸோ மார்க் இந்த அளவுக்கு வேரியேஷன்ஸ் ஆகும் கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸை பொறுத்து. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நம்ம பர்சன்டேஜ் என்ன இருந்தால் உங்களுக்கு N I T திருச்சியில் சீட்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இப்போ வந்து பர்டிகுலராக எவ்வளோ மார்க்ஸ் இருந்தால் நம்ம வந்து N I T திருச்சியில் சீட்ஸ் வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவில் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு பர்டிகுலராக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வேணும். அதாவது அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எப்போ வந்து அப்ளிகேஷன்ஸ் open ஆகுது, எப்போ க்ளோஸ் ஆகுது, அந்த எக்ஸாம் எழுதுறதுனால என்ன யூஸு, எதனால் அந்த எக்ஸாம் எழுத போகிறோம், எந்த காலேஜில் ஜாயின் பண்ண போகிறோம், என்ன கோர்சஸ் ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம நம்மளோட இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட கொரீஸ் கேளுங்க, கண்டிப்பாக நம்ம ஆன்சர் பண்ணலாம். இப்போ பர்டிகுலராக உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் இருந்தால் N I T திருச்சியில் நம்ம சீட்ஸ் வாங்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி, சரி நான் வந்து N I T திருச்சியில் சீட்ஸ் வாங்க முடியல, நாங்கள் வந்து ஒரு ஒரு நைன்டி செவன் பர்சன்டேஜ் வச்சுருக்கேன், நான் அதர் ஸ்டேட்ஸ் கோட்டாவில் நான் சீட்ஸ் வாங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஆனால் வந்து என்ஐடியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு என்ஐடிஸ், அந்த முப்பத்தி ரெண்டு என்ஐடிஸில் உங்களுக்கு tier one, tier two, tier three மூணு செக்மெண்ட்ஸாக பிரிச்சிருக்காங்க. மூணு செக்மெண்ட்ஸில் டயர் ஒனில் உங்களுக்கு ஹோம் ஸ்டேட் கோட்டாவில் நீங்கள் சீட்ஸ் வாங்க முடியலனாலும் டயர் ஒனில் இருக்கிற அதர் என்ஐடிஸில் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதை நோட்டீஸ் பண்ணிக்கணும். அதையும் தாண்டி உங்களுக்கு எஸ்பெஷலி N I T திருச்சியில் நான் சீட்ஸ் வேணும் அப்படின்னா எவ்வளோ மார்க்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியர்லி ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் JEE mains வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு எழுதுவாங்க. இந்த த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸில் உங்களுக்கு கொஷின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல்ஸ், அதாவது ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன் நைன்ட்டி அபோவ் இருந்ததுன்னா உங்களுக்கு N I T திருச்சியில் பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதே டஃப்பாக இருக்குது அப்படின்னா ஒன் ஒன் செவன்ட்டி அபோவ் இருந்தால் பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதுக்கு அடுத்து வந்து இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸ், இவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி அபோவ் இருந்தாவே பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு டஃப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒன் தேர்ட்டி அபோவ் இருந்தாவே பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதுக்கு அடுத்து ஓபிசி என்சிஎல் கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்தால் ஒன் எயிட்டி அபோவ் இருந்தாவே பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதே மாதிரி கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்ததுன்னா ஒன் சிக்ஸ்டி அபோவ் இருந்தாவே பாசிபிலிட்டிஸ் உண்டு.
அதுக்கடுத்து எஸ்சி கேண்டிடேட்ஸ். எஸ்சி கேண்டிடேட்ஸ்க்கு கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்ததுன்னா ஒன் ஃபார்ட்டி எபோவும், கொஷின் பேப்பர் டிஃபிகல்ட்டி லெவல்ஸ் டஃப்பாக இருக்குது அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி எபோவும் இருந்தால் பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு எஸ்டி கம்யூனிட்டிக்கு உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்தால் ஒன் டுவெண்ட்டி எபோவும், கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஹண்ட்ரட் எபோவும் மார்க்ஸ் இருந்தால் உங்களுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் உண்டு. இது ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு வேரி ஆகிட்டே தான் இருக்கும். போன வருஷம் நிலவரம் இது. இந்த வருஷம் வந்து ரொம்ப கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்தாலும் உங்களுக்கு மார்க்ஸ் குறையும், ரொம்ப கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்தாலும் உங்களுக்கு மார்க் இன்க்ரீஸ் ஆகும். இதையும் தாண்டி எவ்வளோ பேர் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பொறுத்தும் உங்களுக்கு பர்சன்டேஜ் வேரி ஆகும். ஸோ இதுதான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் கண்ட உண்மை. ஸோ இந்த வருஷமும் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு five marks or ten marks increase பண்ணிக்கலாம், டிக்ரீஸும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மார்க்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் N I T திருச்சியில் சீட்ஸ் வாங்க முடியும். ஸோ கண்டிப்பாக நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் வேணும் அப்படின்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக்ஸ் எனக்குமே கொஞ்சம் அப்ரிசியேஷனாக இருக்கும். Okay friends, thank you, bye.